அருள் புரிவாய் ஆனந்தரே.
ஆனந்தரே அருள் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே, அருள் புரிவாய்.
செம்மண் தூய அருளானந்தருடைய பெருவிழா திருவிழா திருப்பலியை நாம் கொண்டாட வந்திருக்கின்றது. மாலை வேளையிலே நவநாளில் ஒன்றிணைந்திருக்கின்றோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இந்த மண்ணையும் இந்த பங்கையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றது வேளையிலே இன்றைய நாளில் சேலம் மறை மாவட்டத்துடைய மேலான ஆயர், முன்னாள் ஆயர், பாசமிகு ஆயர் நம் மத்தியிலே வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். அவர்களோடு மாதா தொலைக்காட்சியினுடைய குழுமத்தினர் இங்கு மத்தியிலே திருவிழா திருப்பலியும் மற்றும் ஆராதனையும் நமக்காய் ஜெபித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆயர் சிங்கராயருடைய உடலுள்ள நலனுக்காகவும் தொடர்ந்து நம்மளுடைய குடும்ப தேவைகளுக்காகவும் திருப்பலி கருத்துக்களை, செப மன்றாட்டுக்களை, விண்ணப்பங்களை எடுத்துரைத்து இன்றைய நாள் திருவிழா திருப்பலியில் இறைவன் செய்த அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் இந்த யூபிலி ஆண்டில் காணிக்கையாக இறைவனிடம் அர்ப்பணிப்போம்.
தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. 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 தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
செம் செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளில் ஒன்றிணைந்து நாம் ஜெபித்திடுவோம். நம்முடைய கரங்களில் செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள் புத்தகத்தில் பக்கம் ஏழை எடுத்துக்கொள்வோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
தூய ஆவியால் அவர் கருத்தாங்கினார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்காகட்டும்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்,
நம்மிடையே குடிக்கொண்டார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக.
இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தாழ்பணிந்து இது திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். பக்கம் எட்டு, நவநாளில் மாலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, என்று என் ஜெபம் வேளை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யூபிலி ஆண்டை சிறப்பாய் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த மாதங்களில் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் விடுதலையின் பிள்ளைகளாக, ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக, மன்னிப்பின் பிள்ளைகளாக, நம் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் விசுவாசத்தின் ஆழத்தில் பயணிக்கின்ற பிள்ளைகளாக அழைப்பு விடுக்கிறார். இதோ போர்ச்சுக்கல் தேசத்திலிருந்து நம்முடைய மண்ணிற்கு வந்து இறைவனுடைய இயேசுனுடைய மதிப்பீடுகளை அள்ளி கொடுத்த செம்மண் புனித அருளானந்தருடைய தூயவருடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் விசுவாசத்தின் வீரர்களாக, விசுவாசத்தின் செயல் வீரர்களாக பயணிக்க அழைப்பு விடுக்கிறார். நாம் அனைவரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம். இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சிகளாக அயராது
பரப்ப தமிழகம் வந்து அயராத உழைத்து
எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் இரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு என்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரை, தூய வாழ்வின் மாதிரியை ஏழைகளின் ஆதரவை, நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையை, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம். பாவிகளாகிய எங்களுக்காக பரமதந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நாடி வந்தபோது கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். ஆமென். போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காக நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மனவலிமை கொடுத்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காய் நன்றி கூறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய அன்பியங்களையும் நம்முடைய பங்கையும் நம்முடைய தொழில் வளர்ச்சிக்காக, குடும்ப சமாதானத்துக்காக, பொருளாதார அனைத்து நிகழ்வுகளிலும் துணையாக இருந்த இறைவனுக்கு நன்றி கூறுவோம். செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பாதுகாப்பு நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் தாங்கி வழிநடத்தக்காய் நன்றி செலுத்துவோம். இதோ புதிய ஆண்டிலே, யூபிலி ஆண்டிலே நாம் காலடி எடுத்து வைக்க தேவையான அருள் கிருபையை கொடுத்திருக்காய் குடும்பமாய் ஒன்றிணைந்து நன்றி செலுத்துவோம். இப்பொழுது விண்ணப்பங்களை வழிநடத்துகின்றவர்கள் ஆறு பேர் பீடத்தில் வலப்பக்கம் உள்ள இறைவார்த்தை மேடையில் வந்து வழிநடத்த அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நம்பிக்கையோடு விண்ணப்பங்கள் எடுத்துரைத்து மன்றாடுவோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வழி நடத்துகின்ற ஆறு பேரும் பீடத்தில் ஏறி வாசக மேடைக்கு பின் நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறை ஆட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரைப் போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும், வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மர நோயால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவர்களுக்காக மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்களின் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
நம்முடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை, மன்றாட்டுக்களை, சிவ கருத்துக்களை, விண்ணப்பங்களை இந்த பெருவிழா திருப்பலியில் நவநாளில் ஒன்றிணைந்து ஒப்பு கொடுப்போமாக. குழந்தை வாக்கியத்திற்காக மன்றாடுகின்ற தம்பதியர்கள், நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்ற தாய்மார்கள், சுகப்பிரசவத்துக்காய் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்கள், தாய்மார்கள், தாயும் குழந்தையும் நற்சுகத்தோடு இருக்க வல்லமையான வலிமையான ஆசீர்வாதமான பலத்தையும் குழந்தைக்கும் தாய்க்கும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்ற வேளைகளை திருமண வரனுக்காய் மன்றாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் தடைகள், விக்கடங்கள், பிரச்சனைகள் நீங்கி ஆண்டவருடைய அருளை செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரையினால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உருக்கமாய் மன்றாடுவோம். பிள்ளைகள் படிக்கின்ற பருவத்தில் பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளை எழுதுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும், சிறப்பாக கல்லூரி ஆண்டிறுதி தேர்வுகளை எழுதுகிற பிள்ளைகள் ஒருவருக்காகவும் உருக்கமாய் இந்த நாளில் ஜெபித்திடுவோம். பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலம், கல்லூரி வாழ்க்கையினுடைய நிறைவிலே நல்லதொரு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு, வல்லமையான வளமையான வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று, புதிய நிலம், புதிய இல்லிடம் வாங்க வேண்டும் என்பதற்காய், வளமையான செழிப்பான குடும்ப வாழ்க்கை அமைந்திட வேண்டும் என்பதற்காய் செபிக்கின்ற குடும்பங்கள், அந்த குடும்ப கருத்துக்களை எல்லாம் முன்வைத்து செபிக்கின்றோம். அதே தருணத்தில்
அன்பு, அமைதி, சமாதானம் என்ற தூய ஆவியானுடைய அருள்கொடைகளை பெற்றவர்களாய் கிருபைக்காய் உருக்கமாய் மன்றாடுவோம். பொருளாதார ஆசீர்வாதம், கடன் பிரச்சனைகள் நீங்கி ஆண்டவருடைய அருள் கிருபை தாங்கி வழிநடத்த வேண்டும் என்பதற்காய் தொழில் வியாபாரத்தினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகள் ஆசீர்வாதமாய் கேட்ட ஜெபம் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உருக்கமாய் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
சிறப்பாக தமிழகத்தினுடைய தலையான சிறப்பு ஊடகமாகிய மாதா தொலைக்காட்சியினுடைய நிறுவனர், பொறுப்பாளர், பேராயர் மற்றும் ஆயர்கள், குருக்கள், அந்த மாதா தொலைக்காட்சியினுடைய குழுமத்திலே இருக்கிற சுபிக்கின்ற செயல் வீரர்கள் ஒவ்வொருவருக்காகவும் பணியாளர்கள் ஒவ்வொருவருக்காகவும் சிறப்பாக மன்றாடுகின்றோம். ஏனென்றால் இதோ உலகமெல்லாம் இயேசுனுடைய இறையாட்சியை நல்லாட்சியாக நம்முடைய இல்லங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் மூலமாக, இந்த ஊடகத்தின் மூலமாக தமிழக தாய் திருவையுடைய ஆயர்களுடைய வழிகாட்டுதலில் பயணிக்கின்ற வேளையிலே அதற்காய் முழு முயற்சியாய் பயணிக்கின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஜெப வீரர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே மன்றாடுகின்றோம். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தலை தாழ்த்தி திருத்தூ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. நற்சுகத்துக்காய் மன்றாடுவோம். எங்கள் அன்பு தந்தையே, எம் மண்ணில் நற்செய்தி போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவையை வளர்த்தெடுக்க செம்மண் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாய்த்தல் வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகி அதை இயேசு கிறிஸ்து வழியாக இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நோயாளிகளுக்கான ஜெபம். நோயாளிகளை மந்திரிக்கின்ற இந்த வேளையிலே உடல் மன நோய்கள் நீங்கிட வேண்டும் என்று நற்கருணையின் ஆசீர்வாதம் கிடைத்திட வேண்டும் என்று ஜெபித்திடுவோம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறை ஆசீர் வேண்டி மன்றாடுவோமாக.
இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே.
உடல் மன
நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தருளும். செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளம் புறமும் குணம் பெற்றவர்களாக
விளங்கிட அருள் தாரும்.
ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசீரை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானம் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரை, உமது திருப்பெயரில் மகிமை இவர்கள் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசீர்வதியும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. சிறப்பு ஆசீர்வாத தலைவணங்கி ஜெபித்திடுவோம். நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு பின் முன்னும், உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செம்மண் அருளானந்தருக்கு பாடல் பாடுவோம். தொடர்ந்து திருப்பலி முன்னுரை, வருகை பாடல். திருப்பலி முன்னுரை வாசிக்கிறவர்கள் முன்வருக.
புகழ்வோம்,
என்றுமே. பாடுவோம், புகழுவோம் என்றுமே. பாலைவனத்தில் ஓர் கூக்குரல் பரமன் முன்னோடியானது. அருளானந்தரின் கூக்குரல் அநேக வாழ்வுகளை சாடியது. இறையேசு.